Dhanushkodi ArichalMunai பகுதியில் தற்போது ஒரு இயற்கை கண்கொள்ளா காட்சி உருவாகியிருக்கு. வங்காள விரிகுடாவும் இந்திய பெருங்கடலும் சந்திக்கும் இந்த இடத்துல சமீபத்துல ஏற்பட்ட டிட்வா புயலுக்கு பிறகு கடலோட நீரோட்டம் மாறி கடலுக்கு அடியில இருந்த மணல் மேலெழுந்து புதிய மணல் திட்டுக்கள் உருவாகியிருக்கு. ட்ரோன் காட்சிகள்ல இது தனுஷ்கோடிக்கு அருகே ஒரு புதிய தீவு போல காட்சியளிக்குது. 1964இல் வந்த புயலுக்கு பிறகு இவ்வளவு பெரிய நிலமாற்றம் நிகழ்வது இதுவே முதல் முறைன்னு பலரும் சொல்றாங்க. இந்த மணல் திட்டுக்களின் மீது ஆயிரக்கணக்கான கடல் புறாக்கள் தஞ்சம் புகுந்திருக்கு. கடல் காவான்னு அழைக்கப்படுற இந்த பறவைகள் நீண்ட தூரம் பயணம் செய்து ஓய்வெடுக்கவும் உணவு தேடவும் இந்த அமைதியான இடத்தை தேர்ந்தெடுத்துள்ளன. பொன்னிற மணல் பரப்பின் மீது வெண்மையான பறவைகள் அமர்ந்திருப்பது பார்ப்பவர்களை மெய்சிலிர்க்க வைக்கிறது. ஒரே நேரத்துல பறவைகள் சிறகடித்து பறப்பதும் மீண்டும் அமர்வதும் ஒரு அழகிய காட்சியாகவே அமைஞ்சிருக்கு. இந்த பறவைகளின் வருகை தனுஷ்கோடி மீனவர்களுக்கு ஒரு நல்ல அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. பறவைகள் அதிகம் கூடும் இடங்கள்ல மீன்வளம் அதிகமா இருக்கும்னு அவர்களின் அனுபவ அறிவு சொல்றதால வரும் நாட்கள்ல மீன்பிடி தொழில் செழிக்கும்னு அவங்க நம்புறாங்க. புயலால் அழிந்த தனுஷ்கோடி இன்றைக்கு இயற்கையின் அழகான மீட்சியுடன் மீண்டும் உயிர்ப்புடன் நிற்கிறது என்பதற்கான சாட்சியாகவே இந்த மணல் திட்டுக்களும் கடல் புறாக்களும் திகழ்கின்றன. இதுபோன்ற சுவாரஸ்யமான நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள Paper Cut Mediaவை சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க.